ಬೆಳಕೈತಿ ಇನ್ನು ಯಾರು ಎದ್ದಿರಂಗಿಲ್ಲ ಹ್ಮ್ ಇಲ್ಲಿ ಹಾಲು ಇಡ್ಕೊಂಡಿರ್ತೀನಿ ಈಗ ಯಾರು ಇಲ್ಲ ಹಂಗ ಕಾಸ್ಕೊಂಡು ಕೆಸರಿ ಹಾಕೊಂಡು ಕುಡಿತೀನಿ ಬದ್ಲಾಕತಿ ಸರಿಯವ ಯಾವ ಯಾವಕೆರ ಪಿಸರಿ ಬಂದ್ಗಿನ್ ನೋಡ್ತೀನಿ ಅಯ್ಯೋ ದೇವ್ರ ಯಾವಕೆರ ಬಂದ್ಲ ನಾನು ಅನ್ನೋರೊಳಗ ಬಂದ ಇಷ್ಟು ಇಷ್ಟ ನೆಶಿನ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದಾಳ ಆಕರ ಎದ್ರ ಎದ್ದಿ ನೋಡ್ದೆ ಎದ್ರೆ ಏನ್ ನಿಶಿನಾಗ್ರಿ ಅಕ್ಕ

ஒருத்தர் ருக்கி நீ எதுக்கு வந்தல யோ ஐயோ காலர் தான் கிட்ட கவ கால பக்கம் இது எவ கங்குற அண்ணா ம் ஏ எனக்கு வக்கு ம் அதுக்கு இல்ல எவ கேண்ட கொண்டு வந்தால நடுவுல தடி மாட்டாசி பிடிச்சது எவக்கு நம்ம கொத்தா கத்த தேவகா ஏ தேவா ம் யாக்கா யாக்க ம் நம்ம தேவகா நம்ம துணி கட்டி கேள வந்தல ம் யாரு கி ஏய் யார் நீ ஐயோ தேவரா சிக்கா கொண்டே இது <same> நானு ஆடின ஓஷதி தக்தி நான் நன்கு வந்துட்டு கப்பாய்ட்டி ஓஷ் கொட்டார அவரு ஆடிநாள் குடி அந்தவா யார் குடாக்க ஒன்ஸ்ஹோதர்த்தி ஏதும் இடீ ஊர் கே யார்கொடாக்கவா கொடுத்தவல் உம் சோகி ஓஷி கைகிட்டு தூச ஹிண்டி துபாஹ் முந்தாக்கான்குனாக்கொடுத்த அவ்வளோ கடைபிட்டார் முந்த் ஏக்க உம் ஊரா சுமார ஒன் ஒம்பத்தின் நீர் நோடு

ஹம் ஆக தீவிரி யாக்குவா நன்கு மையங்க துர்காட் ஆகிபட்டி இவத்து சும்ம அண்ண சாரித்திவா அண்ணா சாரும் சஸ்கா ஆட்ட மாடு ஏன்னு மறங்காக்காடுங்க ஆகி நான் சப்பாத்தி மாத்திநல்ல இவத்தொன அன்ன சாரூ தின் சஸ்கா திண்டு அது மத்திய குப்சா மாயோச்சி அல்லா குப்சா மாக்கி எல்லா பரினே மார்க்க வரங்கிலேவா ஆகி நிற மாங்க கட் எல்லோ அவன் சம்பந்த எல்லா யாக்கு பாபா எல்லா ஹெனமக்குளிகூ ஆசை இரத்தி குர்க்கி அதுக்காரனாக ஆசை விபல்ல அல்வே சம்பிரதாய விட்டு மாறனும் ಪಾಪ ಮೊಗ್ಗಿನ ಜಡಿ ತಂದು ಎಲ್ಲಾ ಹೆಣ್ಮಕ್ಳಿಗೆ ಆಸೆ ಅಲ್ಲ ಮಗ್ಗಿನ ಜಡಿ ತಂದು ಹಾಕೊಂಡು ಕುಪ್ಸ ಅನ್ನೋ ಆಸೆ ಬೇವ ಪಾಪ ಈಗ ಏನಕ್ಕ ಬಿತ್ತ ನಿಮ್ಮಮ್ಮ ಒಪ್ಪಬೇಕಲ್ವ ಅಲ್ಲ ಏನಂತಾರ ನೋಡಂತರಿ ನೀನ ಆಟ ಅಣ್ವಿ ನಾನು ಅಂತೀನಿ ಹ್ಮ್ ಸರಿ ಆತ ಆಯ್ತಾ ಅಮ್ಮಗ ಈಗ ಯಾರು ಇಲ್ಲ ಅನ್ಬೇ ಏನದು ಅನ್ನೋದು ಅದು ಅತ್ತಿಯರ ரஷ்மி அட அல்ல ரேனோந்து குப்ச மாத்த நன்கு ஆசை இத்து ஏமாது ஆகாட் பர்தி குபுசான ரஷ்மீ அம்மா அங்கே அன்பேடா எல்லா ஹெனமக்கு ஆசை இத்தி ஆ நம்ம நான் அஸ்த எல்லாரும் சேர்மா அம்மா இவா ஒன்பத்தி மந்தி மந்திக்குங்க நம்ம மனியாக எல்லா ஹென்மக்களிங்கு ஆசை இரத்தி பாப்பா ரேனக்க அதுக்கொணங்க நோட் ஒன் தர அனஸ் ಪ್ಲೇಸ್ ಆಮಾ ಹ್ಮ್ ಆತ ನೋಡೋಣಂತ ಈಗ ಮುಂದಿನ ಕೆಲಸ ಮಾಡ್ರಿ ಅದನ್ನ ಕುತ್ಕೊಂಡು ವಿಚಾರ ಮಾಡೋಣಂತ ನಾನ್ ಹಿಂಗ್ ಮಾಡ್ಬೇಕಂತೇಳಿ ನಮ್ಮಅತ್ತಿ ಏನಂದ್ಲು ಒಂದ್ ಸೀರೆ ತಗೋರ್ವಾ ಅಲ್ಲೇ ಒಂದ್ ಜಂಪರ್ ತೊಗೊಂಡು ಮಾಡಿ ಬಾ ಅದಕ್ಕೇನಾಕತಿ ಏನು ಅವ್ರೇನ್ ಕಟ್ಕೊಂಡು ಹೋಗಿರ್ತಾರ ಮಾಡಿ ಬಾ ಅಂತ ನಮ್ಮ ನೋಡುನ್ ನಮ್ಮಅತ್ತಿ ನೋಡೋಣ ಬರೀ ಅದ ಉಪ್ಪಿಟ್ಟು ಅದ ಹಲಕ್ಕಿ ಇವತ್ತು ಅದನ್ನ ಮಾಡ್ಯಾರ ನನಗ್ ಗೊತ್ತಿತ್ತು ನನಗಂಕ್ರೂ ಇದನ್ನ ತಿನ್ ತಿಂದ ಬೂರಾಗೈತೆ ಅದಕ್ಕೆ ಇವತ್ತು ಮ್ಯಾಗಿ ಮಾಡ್ಕೊತೀ ರಶ್ಮಿ அது ஒளி மெயின் தந்திர ஒன்ஸ்வல் தகுதிபிடுவா நான் மிக்கு இதே அவள்கூட்டி தினக்க அவங்க சக்கி அக்க நான் மாகி மின்னியங்க நன் இஷ்டி தின் அதுக்காரில் கூடுமனி தந்த ஏன் ஒட்டு கூடே உணுபெக் அதுன அது விட்டு நான் மாகி மாபோட இதன மனியாக எப்பசா நோட நான் அதுக்காரும் இல்லை நமக்கு அதிக்க மாதாட் நீங்க ஏன் அது தின்பெக் ஆஹ் எபிர நோட மத்த நம் அவ்வளோ சேதக் பரவால் ரீ ஏனாக மிள ಹಂಗಾರೆ ಒಟ್ಟಿಗೆ ಅದನ್ನ ಮಾಡು ಅದೇನದು ನೀನು ಒಬ್ಬಕ್ಕೆ ಮಾಡ್ಕೊಂಡು ತಿನ್ನೋದು ಹೊಸ ನಾಟಕ ಇಬ್ಸೇನ ಇದನ್ನ ಇಷ್ಟು ದಿನ ಇದ ಉಪ್ಪಿಟ್ಟು ಅವಲಕ್ಕಿ ರೊಟ್ಟಿ ಪಲ್ಯ ತಿಂದಿ ಅವಾಗ ಒಂದು ಕನಸಲಿಲ್ಲ ಈಗ ಬೆಗಲಿ ಹ್ಯಾಗ ಬ್ಯಾಗ್ ಹಾಕೊಂಡು ಕೆಲಸಕ್ಕೆ ಹೋದ ತಕ್ಷಣ ಇದು ಒಂದು ಕನಸನ ಈಗ ಕೆಲಸಕ್ಕೆ ಹೋದ ತಕ್ಷಣ ಮ್ಯಾಗಿ ತಿನ್ಬೇಕು ಅನಿಸ್ತಾನ ನಿನಗ ಬೇಕಂದ್ರೆ ತಿನ್ನ ಸಾಕಂದ್ರೆ ಎದ್ದು ನೀರು ಕುಡಿದು ಮಕ್ಕ ಹೋಗ ಹೊಸ ಹೊಸ ದೇವಸಕ್ ಬಂದಾರ ಈ ಮನೆಯಾಗ ಮನೆಯಾಗ ಹಿರಿಯರ ಅನ್ನೋದು ನೆನಪಿರ್ಲಿ ಹ್ಮ್ ಮುಂಜಾನೆ ನೋಡಕತ್ತಿದ್ದೆ ನಾನು மா மாவ குறா நீரால் குதிரிகே அதுக்கொண்டிங்க கிரையுரு அன்னோது இல்ல இல்லீங்க சும்மா நோட் தங்கி இது எல்லாரு நோடு ஆஹ் ஹிர்யரு கிரையர் நன் தன்னது அந்த இரத்த இரு இல்ல அந்த நீன் கண்டன கண்டு ஹோ ஆஹ் நான் டசக் பசுக்கு நீட்டிங் நீண்ட குடிபாத்திங் குடியம கண்டு குக்கியா நம்ம யாரி மாந்த சசி ஆக்கினு கல்யா ஏன் தப்பி